கள்ளச்சாராயம் கரை புரண்டு ஓடி ஜெயலலிதா ஆட்சியில் இருக்கும்போது 52 பேர் சாகலை. இதை stalin புரிஞ்சுக்கங்க, படிங்க. உங்களுக்கு தெரியலன்னா கூட இருக்கிறவங்கள வச்சு படிங்க. உங்களுக்கு இந்த டாய்லெட் பேப்பர் வச்சு ஒரு 25,000 ரூபாய் சம்பளத்தை ஒரு ஆளை வச்சுருக்கீங்களா, அந்த ஆளை கூப்பிட்டு கேளுங்க. லோக்கல் ஆள் எவனையுமே அங்கே கான்ஸ்டபுளாக போடாதீங்க. 3 வருஷத்துக்கு மேலே யாரையும் அங்கே இருக்க விடாதீங்க. அப்போ தான் உளவு பிரிவுக்கு தகவல்கள் சரியாக வந்து சேரும். அதே மாதிரி போலீஸ் இன்ஸ்பெக்டர் உங்களுக்கெல்லாம் நீங்கள் சொல்ல வேண்டியது, அடுத்த மரணம் ஏற்பட்டால் உங்கள் மீது குற்ற வழக்கு பதிவு செய்யப்படும், போடுங்க 4 பேர் மேலே. உண்மையாக தமிழ்நாட்டு மக்களின் மீது அக்கறை இருந்தால் stalin அரசு மதுவை கொண்டு வந்து பல உயிர்களை வந்து காப்பாற்ற தவறிவிட்டது. மதுவிலக்கு கொண்டு வர வேண்டும். அப்படி இல்லை என்றால் stalin இன் கூட்டணியிலிருந்து நான் வெளியேறுகிறேன் என்று சொல்றதுக்கு உங்களுக்கு தைரியம் இருக்கா? இல்லை முதுகெலும்பு இருக்கா? அரசியல்வாதி எப்படி உள்ள நுழையிறான், காவல்துறை அதிகாரிகளை எப்படி எப்படி பயமுறுத்துறான், கள்ளச்சாராயம் கூடுவதற்கு அரசியல்வாதி எப்படி காரணமாக இருக்கான், உண்மை கதை எழுதுங்க. ஓடிட்டீங்களே உண்மை கதை எழுதுறவங்கெல்லாம். வணக்கம். இன்றைய அரசியல் ஆடுகளத்தில் முக்கிய செய்திகள். செய்தி அலசல். மீண்டும் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரம் மீண்டும் வேறு திசையில் சென்று கொண்டிருக்கிறது. ஏற்கனவே நேற்று நாம் கூறியது போல் சாவு எண்ணிக்கை 50 தாண்டிடுச்சு. இப்போ 52 செத்தவங்க. இன்னும் 165 பேர் ஆபத்தான நிலையில் ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. சில பேருக்கு காது கேட்காம போச்சுங்கிறாங்க. சில பேருக்கு வந்து கண்ணே குருடாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வருது. அரசாங்கம் முழு செய்தியையும் வெளியில் வராமல் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆக இன்னும் மோசமாயிட்டு இருக்குது கள்ளச்சாராயம் கள்ளக்குறிச்சியை பொறுத்தவரை. இதே நிலைமையில்தான் தமிழ்நாட்டில் இருக்கும் மற்ற மாவட்டங்களிலும் நடந்து கொண்டிருக்கிறது. அது எதுவும் வெளியில் வரல. சாவுன்னு வந்தால் தான் வெளியில் வரும். அதனால் திமுக ஆட்சியில் டாஸ்மாக்கும் ஒழுங்காக இல்லை, அப்போ கள்ளச்சாராயமும் கரை புரண்டு ஓடுது அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான விஷயம். stalin ராஜினாமா பண்ணணும் அப்படின்னு எல்லாம் கேட்குறாங்க. இன்றைக்கி எதிர்கட்சி இன்றைக்கி சட்டசபை கூடுச்சு. சட்டசபை கூடினா எடப்பாடி உங்கெல்லாம் stalin ராஜினாமா செய்யணும் அப்படின்னு கூச்சலிட்டாங்க.
உடனே எல்லா காவலர்களையும் வச்சு தூக்கி வெளியில் போட்டாங்க stalin. வெளியில் போட்டு stalin இப்போ என்ன பேசுகிறாருன்னா, இன்னும் stalin திருந்துற மாதிரி எங்களுக்கு தெரியல, திருந்தி இருக்கணும், இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு. stalin என்ன சொல்கிறாரு தெரியுமா? இந்த 54 பேர் செத்துட்டாங்க, நூற்றுக்கணக்கான பேர் இருக்காங்கங்கும்போது அதுக்கு stalin சொல்கிற பதில் ஒரு வேடிக்கையான பதில். ஒரு முதலமைச்சராக இருக்கிறவங்க இப்படி தரம் குறைஞ்சு பேசுகிறத எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அவர் என்ன சொல்கிறாரு, 2001 2002 ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியில் அப்போ மட்டும் 52 பேர் செத்தாங்களே, அதுக்கு என்ன சொல்கிறீங்கன்னு கேட்குறது. அவங்க அப்பா புத்தி அப்படியே இருக்குது. ஏன்னா அவங்க அப்பா என்ன பண்ணுவார்னா, இங்கே வந்து பஸ்ஸு கட்டணத்தை கூட்டுவார். அப்போ 5 ரூபா அப்படின்னு இப்போ 10 ரூபான்னு கூட்டுவார். அப்போ 10 ரூபா உதாரணத்துக்கு சொன்னேன், பஸ்ஸு கட்டணம் 10 ரூபாயாக உயர்த்துவார். அப்போ எதிர்கட்சியெல்லாம் கத்தும்போது சட்டசபையில் என்ன சொல்லுவார், கர்நாடகத்தில் பஸ்ஸு கட்டணம் எவ்வளோ தெரியுமா? 15 ரூபா. மகாராஷ்டிராவில் பஸ்ஸு கட்டணம் எவ்வளோ தெரியுமா? 18 ரூபா. ஆந்திராவில் பஸ் கட்டணம் எவ்வளோ தெரியுமா? 16 ரூபா. இது எல்லாத்தையும் நீங்கள் இப்போ இது பண்ணி பார்த்தீங்கன்னா, ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தான் பஸ் கட்டணம் குறைவு அப்படிம்பார். அது இவர் கூட்டினதை பற்றி பேச மாட்டார், மற்றவங்க கூட்டினது எவ்வளவு அப்படின்னு சொல்லி ஊரை ஏமாற்றுவார். அதே வழியில் தானே stalin தான் சொல்லிட்டார், எங்கள் அப்பா சொன்னதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு. அதே வழியில் இன்றைக்கி செத்துட்டாங்க 54 பேர் அப்படின்னா, ஏன் ஜெயலலிதா ஆட்சியில் 52 பேர் செத்தாங்கல்ல, அதை பற்றி ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? அதை ஏன் ராஜினாமா, ஜெயலலிதாவை ஏன் ராஜினாமா அப்போ செய்ய சொல்லலை அப்படின்னு கேட்குறாரு. ஜெயலலிதாவை நீங்கள் தான் ராஜினாமா செய்ய சொல்லியிருக்கணும். இருந்தாலும் தமிழ்நாட்டு மக்களுக்கு நடந்த உண்மையை சொல்கிறேன், எல்லோரும் புரிஞ்சுக்கோங்க. இந்த admk சொல்கிறேன், எடப்பாடி இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நான் சொல்கிறது இதை வச்சு பேசுங்க. அவர் ஜெயலலிதா அவர்களை 2001 54 பேர் கள்ளச்சாராயம் காய்ச்சி இறக்கலையான்னு சொல்கிறார்ல, அதுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்லணும்னு எடப்பாடிக்கு சொல்லி கொடுக்குறேன், இதை சொல்லுங்கள். அதாவது 2001 ஜெயலலிதா மேடம் ஆட்சிக்கு வந்தாங்க, உண்மை. அதுவரை கள்ளச்சாராயம் இவர்கள் ஆட்சியில் 96லேருந்து 2001 வரை கரை புரண்டு ஓடிச்சு. 2001 ஜெயலலிதா வந்த உடனே என்ன பண்ணாங்க, அதிகாரிகளை, சரியான அதிகாரிகளை போட்டு கள்ளச்சாராயம் எங்கேயுமே கிடைக்க விடாமல் பண்ணாங்க. நான் சொல்வது உண்மையாங்கிறதுக்கு ஆதாரம் இருக்குது, நீங்களே படித்து பார்க்கலாம். அடக்குனாங்க ஃபுல்லாக கள்ளச்சாராயத்தை ஜெயலலிதா 2001 வந்த உடனே. அப்போ என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, கள்ளச்சாராயம் எங்கேயுமே கிடைக்கல. டாஸ்மாக தவிர எங்கேயுமே இது இருக்காது சாராயம், கள்ளச்சாராயம் எங்கேயுமே கிடைக்கல. அப்போ என்ன பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, 4-5 பகுதி, அம்பத்தூருக்கு பக்கத்தில் ஒரு சில பகுதி இருக்குது, அது மாதிரி தமிழ்நாட்டில் ஒரு 4-5 பகுதியில் என்ன பண்ணால், சாராயம் குடிக்கிறவன் மெத்தனால் அப்படிங்கிற ஒரு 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 இதில் தான் வந்து அந்த பொருளில் தான் வந்து சாராயம் காய்ச்சிருது. கள்ளச்சாராயமும் சரி நல்ல சாராயமும் சரி மெத்தனால் இருக்கணும், அப்போ தான் போதை வரும். இந்த மெத்தனாலை என்ன பண்ணால், கள்ளச்சாராயம் கிடைக்க நல்ல சாராயம் வாங்க பணம் இல்லாதவன், கள்ளச்சாராயம் கிடைக்காதவன் இந்த மெத்தனாலுங்கிற திரவத்தை போய் இப்போ ப்ரைவேட்டில் வாங்கினான். ப்ரைவேட்டில் வாங்கி அதில் தண்ணி ஊற்றி குடித்தான்.
அதில் தான் 52 பேர் செத்தான். அப்போ தான் என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா பாருங்கள், கள்ளச்சாராயமே கிடைக்கல. அதனால் இவங்களே போய் மெத்தனாலை வாங்கி தண்ணி ஊற்றி குடித்தாங்கன்னு தான் சொன்னாங்களே ஒழிய, கள்ளச்சாராயம் கரை புரண்டு ஓடி ஜெயலலிதா ஆட்சியில் இருக்கும்போது 52 பேர் சாகலை. இதை stalin புரிஞ்சுக்கங்க, படிங்க. உங்களுக்கு தெரியலன்னா கூட இருக்கிறவங்கள வச்சு படிங்க. உங்களுக்கு இந்த டாய்லெட் பேப்பர் வச்சு ஒரு 25,000 ரூபா சம்பளத்தை ஒரு ஆளை வச்சுருக்கீங்களா, அந்த ஆளை கூப்பிட்டு கேளுங்க, என்னையா ஏதாச்சும் பழைய கதையை சொல்லுங்கன்னு. உங்களுக்கு அப்போ வந்து சண்முகநாதன் இருந்தார் உங்கள் அப்பாவுக்கு. உங்கள் அப்பா எல்லாம் சொல்லுவாங்க, அப்பா என்ன ஞாபக சக்திப்பா அவருக்கு, 1970 நடந்தது 80 நடந்ததெல்லாம் சொல்கிறாரும்பாங்க. அவருக்கு ஒரு முதம் தெரியாது, ஞாபக சக்தியும் கிடையாது. எல்லாமே சண்முகநாதன் அந்த ஒவ்வொரு பத்திரிகையும் கட் பண்ணி கட் பண்ணி வச்சுருப்பார். அவர் தான் எடுத்து கொடுப்பார், ஐயா அப்போ நடந்தது 40 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. உடனே அதை கருணாநிதி அறிக்கையாக விடுவார். அவராவுக்கும் ஒரு சண்முகநாதன் இருந்தார், உங்களுக்கு ஒரு சண்முகநாதன் இல்லை, பழைய விஷயங்களை தெரிஞ்சு கொள்ளக்கூடிய வாய்ப்பு இல்லை. அதனால் ஒன்றுமே தெரியாத விஷயத்தை வச்சுக்கிட்டு எனக்கு 52 54 ஜெயலலிதாவில் சாகலையாங்க, ஜெயலலிதாவில் கள்ளச்சாராயம் கிடைக்கவில்லை, ஆதாரம் வேண்டுமா உங்களுக்கு, நான் எடுத்து தரேன். அப்போ கள்ளச்சாராயம் கிடைக்காம தான் மெத்தனாலை குடித்தாங்க, கள்ளச்சாராயத்தை குடிச்சு யாருமே சாகலை. அப்போ கூட பன்னீர்செல்வம் வந்து அறிக்கை விட்டார். என்ன விட்டாருன்னு கேட்டிங்கன்னா, இனிமேல் டாஸ்மாக்கில் எல்லாம் 100 ரூபா, அப்போ 100 ரூபா, இப்போ 200 ரூபா ஆயிடுச்சு, எல்லாம் 100 ரூபாய்க்கு மேலே இருக்குது. கீழே இருக்கக்கூடிய அடித்தளத்தில் இருக்கக்கூடிய இந்த வேலை பார்க்குறவங்கெல்லாம் வசதி இல்லாதவன்லாம் குறைந்த விலையில் கிடைக்குதுன்னு குடிக்கிறான். அதனால் டாஸ்மாக்கில் இனிமே 100 மில்லி 15 ரூபான்னு குறைந்த விலை சாராயத்தை விற்க போகிறோம்னாரு. எதுக்கு? இதில் டாஸ்மாக் சாராயமும் கிடைக்காம கள்ளச்சாராயமும் கிடைக்காம மெத்தனால் தண்ணியில் ஊற்றி குடித்த சத்தான அவங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி சாவு வரக்கூடாதுங்கிறதுக்காக அப்போவே 15 ரூபா 100 மில்லி அப்படிங்கிறத இதே ஓபிஎஸ் தான் அறிவிப்பு கொடுத்தார் சட்டசபையில். அதனால் இதை நீங்கள் முதல்ல நல்லா புரிஞ்சுக்கணும். ஜெயலலிதாவில் 54 பேர் சாகலை, அப்போ யாரும் கேட்கலன்னா அங்கே அப்போ கள்ளச்சாராயம் குடிச்சு சாகலைங்கிறத stalin புரிஞ்சுக்கோங்க. ஒரு முதலமைச்சர் ஒன்றுமே தெரியாமல் இப்படியா பேசுகிறது. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா அவன் ஆக்ஷன் எடுத்திருக்காரு காவல்துறையில். என்ன ஆக்ஷனு? நேற்று சொன்னபடி எஸ்பியை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த எஸ்பியை பார்த்தா டைரக்ட் எஸ்பி டைரக்ட் ஐபிஎஸ் மாதிரி தெரியுது. அவங்கள பலிகடா ஆக்கிட்டீங்க. எஸ்பி வந்து டைரக்ட் ஐபிஎஸ்க்காங்க மாவட்டத்தை பூரா அங்கே போய் என்னத்தை பண்ணுவாங்க? நீங்கள் யாரை பண்ணியிருக்கணும்? நீங்கள் யாரை பண்ணியிருக்கணும்னா அந்த எந்த இதில் செத்தாங்களோ அந்த லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிற இன்ஸ்பெக்டர், எஸ்ஐ இவங்களெல்லாம் குற்ற வழக்கு தாக்கல் பண்ணியிருக்கணும். ஆபத்தான பொருளை குடித்து உயிர் இது பண்ணுறதா இருந்தால் அது ஒரு ஆக்சிடெண்ட்டு, உயிரே போயிருக்குன்னா அதை காப்பதற்கு தவறிய அந்த லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன் ஜூரிஸ்டிக்ஷனில் இருக்கிறவங்கள பூரா வழக்கு போட்டிருக்கணும். அவங்க மேலே 204ல் நீங்கள் வழக்கு போட்டிருக்கணும். அதுக்கு அடுத்தது அங்கேயே வந்து இது இருக்குது, மதுவிலக்கு பிரிவு தனியாக இருக்குது, கள்ளக்குறிச்சியிலே இருக்குது. அந்த அதிகாரிகளை பூரா நீங்கள் வழக்கு போட்டிருக்கணும், அவனுக்கு வந்து எஃப்ஐஆர் போட்டிருக்கணும். செஞ்சீங்களா? செய்ய தெரியாது உங்களுக்கு, செய்ய தெரியாது உங்களுக்கு. நீங்கள் வச்சுருக்கிற அதிகாரி அவருக்கும் எது சட்டமும் தெரியாது, பழைய கதையும் தெரியாது. நீங்கள் அவங்க மேலே நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும், எடுக்காது. எல்லாத்துக்கும் மேலே நேற்று சொன்னல, உளவு பிரிவு கான்ஸ்டபிள்னு ஒரு போலீஸ் ஸ்டேஷன்லேயும் இருப்பான், ஒரு ஆள் இருப்பான். இவனுக்கு அந்த லோக்கல் அந்த போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிற அவன் அந்த லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் உட்காந்துருப்பான். போலீஸ் இன்ஸ்பெக்டர் பயப்படுவார், அப்படியே அவன் உளவு பிரிவுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுவான்னு மரியாதை கொடுப்பார். ஆனால் அந்த உளவு பிரிவு கான்ஸ்டபிள் இவங்க யாரை போடுவாங்கன்னு கேட்டிங்கன்னா அந்த ஏரியாக்காரனையே போடுவாங்க. அவன் என்ன பண்ணுவான், ஏரியாக்காரன் அவனுக்கு நிறைய பேர் தெரியும்ல, அவன்கிட்ட போய் இவன் லஞ்சம் வாங்கிட்டு கட்ட பஞ்சாயத்து பண்ணிட்டே உளவு பிரிவில் சொல்லிடுவேன்னு சொல்லி இவன் ஒரு தனி சாம்ராஜ்யம் நடத்துவான். அவன் தான் சொல்லியிருக்கணும், உளவு பிரிவை சேர்ந்தவன் தான் வந்து அலர்ட் பண்ணியிருக்கணும். அப்போ அவன் ரூபாயை வாங்கிட்டு அலர்ட் பண்ணாதனால அந்த உளவு பிரிவு கான்ஸ்டபிளை சஸ்பெண்ட் பண்ணீங்களா? இல்லை அவனை அரெஸ்ட் பண்ணணும்ல. நீங்கள் ஏன் பண்ணலைன்னா, தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய காவல் நிலையங்கள் உளவு பிரிவு போலீஸ்காரனை போட்டிருக்கிறது யாரை போட்டிருக்காங்க? லோக்கலால் போட்டிருக்காங்க. ரெண்டாவது 3 வருஷத்துக்கு மேலே அந்த உளவு பிரிவு கான்ஸ்டபிள் அங்கே இருக்கக்கூடாது. இருந்தானா சாராயம் காய்ச்சுறவன், மண் அள்ளுறவன் எல்லாரோடையும் இவன் தொடர்பு ஏற்படுத்தி லஞ்சத்தை வாங்கிட்டு அவனை பற்றிய விஷயங்களை உளவு பிரிவுக்கு சொல்லாமல் காப்பாற்றிக்கிட்டு இருப்பான். ஆக காவல்துறை வந்து அப்படியே சீரழிஞ்சு போயிருக்கு, சிஸ்டமே வந்து கொலாப்ஸ் ஆகி அப்படியே நாசமாக போயிருக்கு. அந்த சிஸ்டமே எந்த நிர்வாகமும் ஒழுங்காக நடக்கலை. காவல்துறையில் இருக்கக்கூடிய காவல் நிலையமும் ஒழுங்காக இயங்கலை. அவர்கள் தவறு செய்தால் காட்டி கொடுக்க வேண்டிய உளவு பிரிவும் ஒழுங்காக செய்யலை. நீங்கள் அதுக்கான போட்ட போலீஸ்காரங்களும் சரியான ஆட்களை போடவில்லை. அதனால் இப்போ stalin உக்கு சொல்கிறேன், உளவு பிரிவு கான்ஸ்டபிள் போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிற அத்தனை பேரையும் தூக்குங்க. ரெண்டாவது, லோக்கல் ஆள் எவனையுமே அங்கே கான்ஸ்டபிளாக போடாதீங்க. 3 வருஷத்துக்கு மேலே யாரையும் அங்கே இருக்க விடாதீங்க. அப்போ தான் உளவு பிரிவுக்கு தகவல்கள் சரியாக வந்து சேரும். அதே மாதிரி போலீஸ் இன்ஸ்பெக்டர் உங்களுக்கெல்லாம் நீங்கள் சொல்ல வேண்டியது, அடுத்த மரணம் ஏற்பட்டால் உங்கள் மீது குற்ற வழக்கு பதிவு செய்யப்படும். போடுங்க 4 பேர் மேலே. லஞ்சம் வாங்கிட்டு தானே கொடுக்குறான். மதுவிலக்கு பிரிவில் இருக்கிறவனும் லஞ்சம் வாங்குறானே, அவங்க மேலெல்லாம் இப்போ என்ன நடவடிக்கை வரும்? எஸ்பியை மட்டும் சஸ்பெண்ட் பண்ணிட்டா போதுமா? அப்போ இந்த தவறு நேரடியாக தவறு செய்தவர்களை, நேரடியாக லஞ்சம் வாங்கியவர்களை எதுவுமே பண்ணலையா நீங்கள்? அடுத்து ஏடிஜிபின்னு ஒன்று இருக்குது, தலைமை பதவி. இங்கே மதுவிலக்கு பிரிவுக்குன்னு தனியாக ஏடிஜிபி, அவரை மாற்றிருக்காங்க. ஸோ மாற்றினது நல்ல விஷயம். அந்த இடத்துல வேறு ஒரு திறமையான அதிகாரிகளில் போடணும். இவங்க என்ன பண்ணுறாங்க, லா அண்ட் ஆர்டர் ஏடிஜிபி அருணை போய் போடுறாங்க. அதுக்கு அவரே சட்டம் ஒழுங்காக பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவருக்கு கூடுதலான பொறுப்பு கொடுத்தீங்கன்னா எப்படி ரெண்டையுமே ஒழுங்காக கவனிக்க முடியும்?
அதுக்கு நீங்கள் கள்ளச்சாராயத்தை ஒழிக்க வேண்டும் என்பது உங்களுடைய உண்மையான நோக்கமாக இருந்தால் அந்த மதுவிலக்கு பிரிவுக்கு தனியாக ஒரு உயரதிகாரியை தானே போடணும். அதுலேயும் இப்போ இருக்கிற ஆளுக்கு வேலை பளுவு அதிகம் கொடுத்து செஞ்சீங்கன்னா இன்னும் கள்ளச்சாராயம் பெருகும், இன்னும் வந்து மரணங்கள் அதிகரிக்கும். இங்கே சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு ஏடிஜிபி, ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஏடிஜிபியை மாற்றிட்டா அங்கே தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற இடத்துல வந்து எல்லாம் சரியாயிருமா? தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அந்த லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து நீங்கள் ஆரம்பிக்கணும். எதையுமே தெரியலை உங்களுக்கு, கூட வச்சிருக்கிறவங்களும் சரியில்லை. அப்போ எப்படி நாடு உருப்படும் அப்படிங்கிறது தான் நம்ம பதிவு விரும்பும் கருத்து. அடுத்து என்ன பண்ணுறாரு சட்டசபையில்? இன்றைக்கி சட்டசபையில் பெரிய பிரச்சனையாச்சு. பிரச்சனையை கொண்டு வந்திருக்காங்க எதிர்கட்சி. எதிர்கட்சி கொண்டு வந்தால் கேள்வி நேரம்னு ஒன்று வச்சுருப்பாங்க. அதுக்கு முன்னாடி இவங்க முக்கியமான நாட்டை பாதிக்கக்கூடிய முக்கியமான விஷயம் இருந்தால் அதுக்கு முன்னுரிமை கொடுத்து இதில் விவாதம் நடத்தணும்னு கேட்பாங்க. அப்படி எடப்பாடி பழனிசாமி கேட்டிருக்காரு, நீங்கள் கேள்வி நேரம் இருக்கட்டும், இத்தனை பேர் செத்து போயிட்டாங்க, அதை பற்றி விவாதிக்கணும், அதை கொண்டு வாங்கன்னு கேட்டால் உடனே எல்லா அவங்களையும் வெளியில் தூக்கி போட்டாங்க. போடும்போது இவர் என்ன சொல்கிறாரு, stalin, சபை மாண்பை காப்பாற்றணும், நீங்கள் வந்து சபையை ஒழுங்காக ஜனநாயக முறையில் நடத்த விடணும். நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது சபை மாண்பை காப்பாற்றுனீங்களா? சட்டையை கிழிச்சுக்கிட்டு பனியனோட ரோட்டில் இது சட்டசபையிலேருந்து வெளியில் ரோட்டில் போய் அத்தனை டிவி இதுலேயே காரன்ட்டையும் சட்டையை கிழிச்சிட்டு பனியனோட உடம்பை காமிச்சிங்களே, அது சபை மாண்பை நீங்கள் காப்பாற்றினதுக்கு அர்த்தமா? இல்லை சபையை ஜனநாயக முறையில் இயங்க விட்டதுக்கு அர்த்தமா? சபை நாகரிகத்தை பற்றியும் சபை மாண்பை பற்றியும் திமுக காரன் பேசலாமா? அவர் சொல்கிறாரு நம்ம துரைமுருகன், உங்களுக்கு தெரியாதா கேள்வி பதில் நேரம் இருக்கும்போது மற்றவங்க நீங்கள் எடுக்க முடியாதுன்னு? இதே தானே எம்ஜிஆர் பீரியடில் நடந்தது. துச்சாதனம் துரைமுருகனுக்கு தான் கேட்குறேன். எம்ஜிஆர் பீரியடில் இதே கேள்வி பதில் நேரத்தில் நீங்கள் சிறப்பு இதை கொண்டு வரணும், மற்ற விஷயம் முக்கியமான விஷயங்களை பேசணும்னு சொல்லி அப்போ இருக்கிற சபாநாயகர் பிஹெச் பாண்டியன் முடியாதுன்னு உடனே பெஞ்ச் மேலே ஏறி நின்று வேஷ்டியை ஊற்ற காட்டினீங்களா இல்லையா? அன்னைக்கு கேள்வி நேரம் உங்கள் கண்ணுக்கு தெரியலையா? அதுக்கடுத்தது தனபால்ட்டெல்லாம் உங்கள் அன்பழகன், இறந்து போன அன்பழகன் என்ன ரவுடித்தனம் பண்ணார்? நீங்கள் வந்து சிறப்பு இது ஒரு முக்கியமான பிரச்சனையை வந்து கொண்டு பேசணும்னு சொல்லி அவரை கையை பிடிச்சி காலை பிடிச்சி தூக்கி சீட்டை விட்டெல்லாம் தூக்கி போட்ட ஆளுகளாச்சே நீங்கள்.
ஒரு சபாநாயகரை சட்டையை கிழித்து இந்த மாதிரி சட்டையை கிழித்து சபாநாயகர் பதவியை அவமானப்படுத்துவது எவ்வளவு மோசமாக இருந்தாலும் பரவாயில்லை.
உங்களுக்கு நீங்கள்லாம் கேள்வி பதில் நேரத்தை பற்றி பேசலாமா? வெக்கமான விஷயம் இல்லையா? அதுக்கடுத்தது என்ன இப்போ இவங்க என்ன பேசுகிறார்? இவர் திருமாவளவன் வந்துட்டார். திருமாவளவன் வந்துட்டு நான் போராட்டம் நடத்த போகிறேன். எதுக்கு? மதுவிலக்கை கொண்டு வரணுமா? சரி, போராட்டம் யாரை எதிர்த்து நடத்த போகிறீங்க? stalin எதிர்த்து தானே நடத்த போகிறீங்க. எந்த இடத்துல போராட்டம் வச்சுருக்கீங்க?
தலைமைச் செயலகத்தில் போய் போராட்டம் பண்ணுங்கள், வாசலில் முதலமைச்சரை எதிர்த்து போராட்டம் பண்ணுங்கள். சும்மா போராட்டம்னு பேசிட்டு ஒரு சாமியானா போட்டு ஒரு 20-30 பேரை வச்சுட்டு மைக்கை வச்சுக்கிட்டு பேசுகிறது தான் போராட்டமாக? உண்மையாக தமிழ்நாட்டு மக்களின் மீது அக்கறை இருந்தால் stalin அரசு மதுவை கொண்டு வந்து பல உயிர்களை வந்து காப்பாற்ற தவறிவிட்டது. மதுவிலக்கு கொண்டு வர வேண்டும். அப்படி இல்லை என்றால் stalin இன் கூட்டணியிலிருந்து நான் வெளியேறுகிறேன் என்று சொல்கிறதுக்கு உங்களுக்கு தைரியம் இருக்கா, இல்லை முதுகெலும்பு இருக்கா? அதை விட்டுட்டு சும்மா நாட்டு மக்களை ஏமாத்துகிற மாதிரி இங்கே வந்துக்கிட்டு மைக்கை வச்சுக்கிட்டு ஏதோ போராட்டம்னு ஊரை ஏமாத்துறீங்களாங்கிறது தான் கேள்வி. இந்த அடுத்து ஒரு கவிதை எழுதிட்டார். யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம வைரமுத்து கவிதை எழுதிட்டார். நல்ல சாராயம் குறைக்கணுமா, கள்ளச்சாராயத்தை ஒழிக்கணுமா? கவிதை. எந்தெந்த கவிதை? நல்ல சாராயத்தை குறைக்கணுமா? யார் குறைக்க வேண்டியது? யார்? உங்கள் stalin தானே. stalin ஐ எதிர்த்து கவிதை எழுதுங்க. ஆண்டாள் எதிர்த்து கவிதை எழுத தெரிஞ்சதில்ல. இன்றைக்கி stalin தப்பு பண்ணுறாரு, அவங்க அப்பாவுக்கு ஜால்ரா போட்டீங்கல்ல, அவருக்கு ஏன் ஜால்ரா போடுறீங்க? stalin ஐ எதிர்த்து கவிதை எழுதுங்க வைரமுத்து. மறுபடியும் ஜால்ரா போட்டுக்கிட்டு சாராயத்தை குறைக்கணுமா, நல்ல சாராயத்தை, கள்ள சாராயத்தை ஒழிக்கணுமா? இந்த குரூப் இருக்காங்க, ஒரு பெரிய குரூப்பு. இந்த சித்தார்த்தன்னு ஒரு ஆள் எதுக்கெடுத்தாலும் இதை பேசுவார். எங்கே ஓடினாருன்னு தெரியல. விஜய் சேதுபதி இந்த படம் உண்மையான நிகழ்ச்சிகளை படம் எடுப்பாங்க. ஒரு 2-3 பேர் கூத்தாடிகள் 2-3 பேர் இருக்காங்க. வெற்றிமாறன், அந்த இவங்க ரஞ்சித்து, இந்த மாரி செல்வராஜ். அப்போ உண்மை கதைகளை எடுக்கிற வல்லவங்களாச்சு. இதை உண்மை கதையை எடுக்கிறீங்களே. stalin அஜாக்கிரதையினால இத்தனை மக்கள் எப்படி எப்படி செத்தாங்க, ஏழை மக்கள் எப்படி செத்தாங்க, கள்ளச்சாராயத்தை காய்ச்சுவது யார், கள்ளச்சாராயத்தை காய்ச்சுவதற்கு பின்னால் திமுக தான் இருக்குது போட்டாங்களே. stalin ஃபோட்டோ இருக்கா? கள்ளச்சாராயம் காய்ச்சணும் வீட்டில் எடுத்து போட்டாங்கல்ல. அப்போ stalin கட்சியை சேர்ந்தவர்களே இவ்வளோ பெரிய கள்ளச்சாராயத்தை காய்ச்சுகிறார்கள்ங்கிற உண்மை கதையை எடுங்களேன். இப்போ ஏன் வாயை திறக்க மாட்டேங்கிறீங்க? அதுக்கடுத்தது ஏற்கனவே ஒரு எஸ்பி சொல்லிட்டு போனார், அது annamalai கூட சொல்லியிருக்கார். ஏற்கனவே அங்கே கள்ளக்குறிச்சியில் இருந்த எஸ்பி என்ன சொன்னாருன்னா, என் வேலையை வந்து இது பண்ணுறேன்னு ஓய்வு பெறேன்னா கட்டாய இது விருப்ப ஓய்வில் போகிறேன் போலீஸை விட்டு. அப்போ அவர் என்ன சொல்லிட்டு போனார், கள்ளச்சாராயம் கள்ளக்குறிச்சியில் ஆறாக ஓடுகிறது, தடுக்க முடியலை, திமுகவின் முக்கிய புள்ளிகள்லாம் என்னை வந்து வேலை செய்ய விட மாட்டேங்கிறாங்க, என்னால் வந்து தடுக்க முடியாது இப்படி அரசியல் தலையீடு இருந்தால் அப்படின்னு சொல்லி வேலையை விட்டுட்டு போனார். மோகன்ராஜோ ஏதோ ஒரு பேர். அது அந்த கதையெல்லாம் அந்த வெற்றிமாறன் இவங்கெல்லாம் எழுதுங்க. அரசியல்வாதி எப்படி உள்ள நுழையிறான், காவல்துறை அதிகாரிகளை எப்படி எப்படி பயமுறுத்துகிறான், கள்ளச்சாராயம் கூடுவதற்கு அரசியல்வாதி எப்படி காரணமாக இருக்கான், உண்மை கதையை எழுதுங்க. ஓடிட்டீங்களே உண்மை கதை எழுதுகிறவங்கெல்லாம். இப்படி கோமாளித்தனம் நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்தது நாடு முழுவதும் 45 சோதனை சாவடிகளை வச்சுருக்கோம் நாங்கங்கிறார் stalin. சோதனை சாவடி கேவலம் கேவலம்.
குண்டு வெடிப்பதற்கு தடுப்பதற்காக வெளி மாநிலங்களிலிருந்து குண்டு வெடிக்கக்கூடிய மூலப்பொருட்கள் வருகிறது என்று இப்போ ஜெயலலிதா போட்ட சோதனை சாவடிகளை பூரா தூக்கி எறிஞ்சிட்டு ஓட்டுக்காக அரசியல் நடத்தி வருதானே உங்கள் அப்பா. கோயம்புத்தூர்லாம் நீங்கள் ஜெயிக்கிறீங்கன்னா நான் அப்போ அந்த கோயம்புத்தூர் மக்களுக்கு இதுவே கிடையாதுன்னு அர்த்தம். மானமிக்க ரோஷமே இல்லாதவங்கன்னு அர்த்தம். உங்களுக்கு ஓட்டு போட்டவங்க எல்லா கோயம்புத்தூர் மக்களும் போடல, உங்களுக்கு போட்டவங்க எதிர்கட்சிக்கும் போட்டிருக்காங்க. உங்களுக்கு ஓட்டு போட்டவங்களுக்கு காரணம் இதே சோதனை சாவடிகளை, இருந்த சோதனை சாவடிகளை அகற்றி குண்டு வெடிப்பதற்கு காரணமாக இருந்தது நீங்கள். இப்போ பாருங்கள், எங்கெங்கே சோதனை சாவடி வச்சீங்க? எதுக்கு கள்ளச்சாராயத்துக்கும் சோதனை சாவடிக்கும் என்ன சம்பந்தம்? அதாவது கள்ளச்சாராய மூலப்பொருட்கள் கிடைக்காது. அதனால் மெத்தனால் தான் லோக்கல்லே கிடைக்குதே, லோக்கல்லே கிடைக்கிது. எதுக்கு வெளி மாநிலத்திலிருந்து கொண்டு வரணும்? எதுக்கு இன்னொரு மாவட்டத்திலிருந்து கொண்டு வந்துடணும்? இதுவும் stalin வந்து ஊரை ஏமாற்றுவதற்காக விடுத்த அறிக்கையாகத்தான் நாம் பார்க்க வேண்டும். அடுத்தது மத்திய அரசாங்கம். இந்த மாதிரி நாடே, தமிழ்நாடே மிகப்பெரிய சலசலப்புக்கு ஆளாகிருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவர் தான் தெரியும்ல, நம்ம stalin காப்பாற்றுறதுக்காக ஒரு விசாரணை கமிஷன், ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதியை போட்டு விஷயத்தை மூடி மறைக்கலாம் அப்படின்னு பார்க்குறாரு. அப்போ மத்திய அரசாங்கம் இதில் என்ன செய்கிறாங்க, என்ன செய்ய போகிறாங்க, அதை முக்கியமாக பார்க்கணும்ல. அமித்ஷா என்ன பண்ணுறாரு, stalin உக்கு ஃபோன் பண்ணி என்னங்க இவ்வளோ பேர் செத்துருக்காங்களே, என்ன நடவடிக்கை எடுத்தீங்க, என்ன இது அப்படின்னு கேட்கணுமா இல்லையா? stalin உக்கு ஃபோன் பண்ணுறதுக்கு முதுகெலும்பு கிடையாது அமித்ஷாவுக்கு. annamalai க்கு ஃபோன் பண்ணுறாரு, என்னாச்சு, எத்தனை பேர் செத்தாங்க? உங்கள் கட்சிக்காரவங்ககிட்டே நீங்கள் கேட்டீங்கன்னா ஒரு முதலமைச்சர்கிட்ட கேட்குறதுக்கு முதுகெலும்பு இல்லையா அமித்ஷாவுக்கு? அங்கே கேளுங்க. சரி, உங்களுக்கு தான் முதுகெலும்பு இல்லைன்னு வச்சுக்கோங்க. நடைமுறை, நான் இதில் அரசாங்க பணியில் இருந்ததுனால காவல்துறையில் இந்த மாதிரி பிரச்சனை நடக்கும்போது என்ன நடைமுறை வரும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன், அமித்ஷாவுக்கு சொல்கிறேன். உங்களுடைய உள்துறை செயலாளர், ஹோம் செக்ரட்டரி, நான் சொல்கிறது சென்ட்ரல் ஹோம் செக்ரட்டரி, டெல்லியில் இருக்கிறவங்க, அவங்க என்ன பண்ணுவாங்க, chief secretary of the concern state, Tamil Nadu chief செக்ரட்டரிக்கு, தலைமைச் செயலாளருக்கு மத்தியில் இருக்கக்கூடிய உள்துறை செயலாளர், அவர் ஈக்குவல் கேடர், சீஃப் செக்ரட்டரியோட கேடர் அவர் கடிதம் எழுதுவார். உடனே எங்களுக்கு ரிப்போர்ட் வேணும், எப்படி நடந்தது, எத்தனை பேர் செத்தாங்க, நீங்கள் எடுத்த நடவடிக்கை என்ன, இதற்கு காரணம் யார், அரசியல் தலையீடு உண்டா, இல்லை காவல்துறை அதிகாரிகள் மெத்தனம் காரணமாக, என்னென்ன எந்தெந்த காவல்துறை மெத்தனமாக இருந்தாங்க, அவங்க மேலே நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்தீங்க, லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் இருந்தவங்க மேலே நடவடிக்கை எடுத்தீங்களா, அவங்க மேலே வழக்கு பதிவு செய்தீங்களா, அடுத்தது இது உளவுத்துறை இருக்கிறவங்க ஏன் இதை வந்து உளவுத்துறை கான்ஸ்டபுளாக இருக்கிறவங்க ஏன் இதை வந்து உளவுத்துறை தலைமைக்கு சொல்லலை, நீங்கள் அப்போ உளவுத்துறை கான்ஸ்டபுள்னால் தப்பான ஆளை போடுறீங்களா, லோக்கல் ஆளை போடுறீங்களா, இதுக்கெல்லாம் என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? 1000 கேள்வியை கேட்டு கடிதம் எழுதணும். அமித்ஷாட்ட கேட்குறேன், உங்கள் home secretary, chief secretary of tamil நாடுக்கு கடிதம் எழுதுனாரா சொல்லுங்கள், இல்லை நீங்களாச்சும் பேசி அவர் stalin ட்ட பேசி என்ன ஆச்சு அப்படின்னு கேள்வி கேட்குறதுக்கு உங்களுக்கு முதுகெலும்பு இருக்கா? இந்திரா காந்தி இருந்தாங்க, இந்திரா காந்தி இருக்கும்போது இப்படி ஒன்று நடந்திருந்தால் என்ன ஆகிருக்கும் தெரியும்ல, என்ன நடந்திருக்கும், தொலைச்சிருப்பாங்க. அப்போ ஹோம் செக்ரட்டரி, ஹோம் டிபார்ட்மெண்ட், அதாவது இப்போ அமித்ஷா இருக்கார்ல, அந்த ஹோம் டிபார்ட்மெண்ட்டில் இந்திரா காந்தி இருக்கும்போது உள்துறை அமைச்சர் இருந்தார். உள்துறை அமைச்சகத்தில் துணை அமைச்சராக இருந்தார் யோகேந்திரா மக்வானா. இந்திரா காந்தி பீரியடில் துணை மந்திரி, உள்துறை துணை மந்திரி. இங்கே எம்ஜிஆர் முதலமைச்சர், இங்கே வந்துக்கிட்டு பட்டியலினத்து மக்கள் மேல் தாக்குதல் அதிகம் நடந்தது அப்படின்னு ஒரு ரிப்போர்ட்டை போச்சு இங்கே இதுக்கு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு, பட்டியலினத்து மக்களுக்கு மேலே தாக்குதல் நடந்ததுன்னு. உடனே யோகேந்திர மக்வானா உள்துறை துணை மந்திரி எம்ஜிஆருக்கு பேசுகிறாரு ஃபோன் பண்ணி, என்னாச்சு பட்டியலினத்து மக்கள் தாக்கப்படுறாங்களே உண்மையானு கேட்குறாரு. எம்ஜிஆரே நடுங்கி போயிட்டார். ஏன்னா அப்போ இந்திரா காந்தி இதை வச்சு டிஸ்மிஸ் பண்ணிருமே இந்த அம்மா அப்படின்னு சொல்லி எம்ஜிஆரே பயந்துட்டார். ஏன்னா முதலமைச்சருக்கும் எம்ஜிஆருக்கும் இந்திரா காந்திக்கும் இடையில அப்போ உறவு சரியில்லை. ஜனதாங்கிற கட்சியில் வந்து மந்திரி சபை அமைக்கும்போது எம்ஜிஆர் வந்து அவங்க மந்திரிங்க ரெண்டு பேரும் இதில் ஆட்சி இதில் இருந்தாங்க. அதனால் எம்ஜிஆரே பயந்துட்டார். உள்துறை துணை மந்திரிக்கு நேர பேசினார். பேசினது மட்டுமல்ல, யோகேந்திர மக்வானா உங்கள் மாநிலத்தை நான் ஆய்வு செய்ய வேண்டும், நான் வரேன், எங்கெங்கே தாக்குதல் நடந்தது அங்கே நான் போய் பார்க்கணும்னு சொல்லி சென்னை தமிழ்நாட்டுக்கு வந்து சென்னையில் அந்த இடங்கள்லாம் உண்மையிலேயே பட்டியலினத்து மக்கள் மீது தாக்குதல் நடந்ததா, அதுக்கு வந்து மாநில அரசாங்கம் ஒரு சரியான நடவடிக்கை எடுத்திருக்கிறதான்னு பார்த்துட்டு எம்ஜிஆருக்கு கை கொடுத்துட்டு தோளில் கையை போட்டுக்கிட்டு எனக்கு தப்பான செய்தி வந்துருச்சு, பார்த்தேன் எல்லாம் சரியாக இருக்குன்னு சொல்லி அதுக்கப்புறம் போய் இந்திரா காந்திகிட்ட ரிப்போர்ட் கொடுத்தார். ஸோ அன்னைக்கு இருக்கும்போது ஒரு உள்துறை அமைச்சகத்தில் ஒரு துணை அமைச்சரே முதலமைச்சரை பார்த்து கேள்வி கேட்ட காலம். அது மட்டும் இல்லை, நேர வந்து அவர்கள் சரியாக மாநில அரசாங்கம் செயல்பட்டார்களாங்கிறத பார்த்தாங்க. இதெல்லாம் இன்றைக்கி இருக்கிற பாஜக செய்ய வேண்டாமா? உங்களுக்கு தெரியலையா? இல்லை கேட்பதற்கு முதுகெலும்பு இல்லையா? அடுத்தது அவர் சொல்கிறார் annamalai என்னென்னா சிபிஐ விசாரணை வைக்கணும், இந்த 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 கள்ளச்சாராய சாவு என்ன காரணம் அப்படின்னு சிபிஐ விசாரணை வைக்கணும் அப்படின்னு annamalai கேட்குறாரு. நான் என்ன சொல்கிறேன், சிபிஐ விசாரணைக்கு நீங்கள் சட்டம் தெரியாமல் பேசுகிறீங்க. நான் யாரையும் குறிப்பிட்டு சொன்னால் சட்டத்தின்படி நீங்கள் தப்பாக பேசுனா நான் அதை சுட்டி காட்டுவேன். உடனே நீங்கள் கோவிச்சக்கூடாது. annamalai எதிர்த்து பேசுனா annamalai சரியாக பேசணும். சிபிஐ விசாரணையை எப்படி வைக்க முடியும்? இந்த விஷயத்தில் சிபிஐ விசாரணை வைக்க முடியாது. எதனால் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, மாநில அரசாங்கம் மத்திய அரசாங்கம் இதெல்லாம் அரசியல் சட்டத்தில் அவங்களுக்குன்னு சில அதிகாரங்கள் கொடுத்துருக்கான். ஒரு மாநில அரசாங்கத்தில் ஏதாவது ஒரு தவறு நடந்தால் மாநில அரசாங்கம் அனுமதி கொடுத்தால்தான் சிபிஐ விசாரணைக்கு வந்து மத்திய அரசாங்கம் கொண்டு போக முடியும், ஆர்டர் போட முடியும், ஆணையிட முடியும். மாநில அரசாங்கம் ஒத்துக்கணும். அதில் நம்ம அரசியல் சட்டத்தில் என்ன இருக்குது, ஜென்ரல் கன்சென்ட்னு இருக்குது. குறிப்பிட்ட சில மாநில அரசுகள் இந்தியாவில் ஏற்கனவே பொது பொது அனுமதியோ கொடுத்துட்டாங்க மத்திய அரசாங்கத்துக்கு. ஜென்ரல் கன்சர்ன், நான் பொது அனுமதியை உனக்கு கொடுத்துறோம், மத்திய அரசாங்கம் ஏதாச்சும் சிபிஐ விசாரணை ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் நீங்கள் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக பண்ணிக்கலாம். அதுக்கு பேர் தான் ஜென்ரல் கன்சர்ன், பொது அனுமதி. நிறைய மாநில அரசுகள் கொடுத்துட்டாங்க. தமிழ்நாடு ஏற்கனவே கொடுத்துருந்தாங்க. ஆனால் சமீபத்தில் தமிழ்நாடு அந்த பொது அனுமதி, அவங்க கொடுத்த அனுமதியை வாபஸ் வாங்கிட்டாங்க. இப்போ இன்னமே மத்திய அரசாங்கம் நினைத்தால் தமிழ்நாட்டில் எந்த பிரச்சனை நடந்தாலும் தன்னிச்சையாக அவர்கள் சிபிஐ விசாரணைக்கு போட முடியாது. மாநில அரசாங்கத்தோட அனுமதி வேணும். மாநில அரசாங்கம் ஒத்துக்கணும். அந்த ஜென்ரல் கன்சென்ட்டை வாபஸ் வாங்கிட்டதுனால தமிழ்நாட்டில் அதை பண்ண முடியாது. அப்போ எப்படி சிபிஐ விசாரணை கொண்டு வர்றது அப்படிங்கிற கேள்வி வரும். சிபிஐ விசாரணை கொண்டு வரணும்னா உங்களுக்கு என்ன வெளின்னா, உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றத்தில் நீங்கள் இதை வழக்காக போடணும். வழக்காக போட்டு இதை வந்து சிபிஐக்கு அனுப்பணும் அப்படின்னு கேட்கணும். திமுக காரன் என்ன செய்வாங்கன்னா, கருணாநிதி பீரியட்லேருந்து இவங்க பீரியட் வர, இப்போ பொள்ளாச்சி சம்பவம் நடந்தது, இவங்க திமுக வக்கீலே வச்சு திமுக காரனே வச்சு ஒரு பொதுநல வழக்கு போட்டு இதை வந்து இதுக்கு சிபிஐக்கு அனுப்புங்கன்னு இவங்களே கேட்பாங்க. கேட்குறேன், போட்டவன் யார்? திமுக காரன். எப்போ போடுவான்? அவன் எதிர்கட்சியாக இருக்கும்போது போட்டால் அதில் வந்து மத்திய அரசாங்கம் அனுமதி, இது உயர்நீதிமன்றம் அனுமதி கொடுத்தாங்க பொள்ளாச்சி இதில் சிபிஐக்கு அனுப்புங்கன்னு. அது மாதிரி இதுக்கு வந்து பாஜக annamalai க்கு சொல்கிறேன், எடப்பாடிக்கு சொல்கிறேன், உங்கள் கட்சிக்காரவங்களை வச்சு நீங்களே ஒரு இதை போடுங்க, நீங்கள் தான் போடணும். நீங்கள் உங்கள் எதிர்கட்சிகள் தான் போடணும், நீங்கள் போடுங்க. போட்டு சிபிஐக்கு அனுமதி வாங்கிட்டு சிபிஐக்கு கொண்டு போங்க. அதை விட்டுட்டு மத்திய அரசாங்கம் சிபிஐக்கு வந்து எப்போ ஆணையிட போகுதுன்னு சொன்னீங்கன்னா சட்டப்படி அது சாத்தியமில்லை என்பதை annamalai க்கும் தெரிவிச்சுக்கிறேன். உங்கள் வழக்க போடுங்க, உங்கள் ஆட்களை வைத்து போடுங்கள். அப்போது தான் இது வந்து மத்திய அரசாங்கத்து இதுக்கு நம்ம சிபிஐக்கு இந்த வழக்கு போகும். இன்னொரு விஷயம் நீங்கள் செய்ய வேண்டியது, பாஜகவுக்கு சொல்கிறேன், ஆனால் நீங்கள் செய்ய மாட்டீங்க, அது எங்களுக்கு நல்லா தெரியும். உங்களுக்கு தான் முதுகெலும்பு இல்லை. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்திரா காந்தி இருக்கும்போது செஞ்சாங்க. இந்த மாதிரி சாவுகள், இந்த மாதிரி முக்கியமான பிரச்சனைகள் ஒரு மாநில அரசு மாநிலத்தில் நடந்தால் கமிஷன் அமைக்கலாம். அதுக்கு மத்திய அரசாங்கத்துக்கு வந்து இது உண்டு, அதிகாரம் உண்டு. இப்போ இந்திரா காந்தி வந்து இது கருணாநிதி இதில் கொள்ளை அடித்தாங்க 71லேருந்து 76லேருந்து. எம்ஜிஆர் போய் அப்போ ஆளுநராக இருந்த கே ஷாட்டா கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு, இந்த மாதிரி கொள்ளை அடிக்கிறாங்க, மிகப்பெரிய ஊழல் பண்ணுறாங்கன்னு. அப்போ இந்திரா காந்தி மாநில அரசையே கேட்காம சர்க்காரியா கமிஷன் ஒன்று போட்டு என்கொயரி பண்ணியிருந்தாங்க. அவங்ககிட்ட வந்து இதை வாங்கினாங்க, ரிப்போர்ட்டை. அந்த ரிப்போர்ட்டை வாங்கி, அறிக்கையை வாங்கி அந்த கட்சியை, அந்த ஆட்சியை டிஸ்மிஸ் பண்ணாங்க. அதே மாதிரி 1981 கள்ளச்சாராயத்தை அந்த சாராயத்தில் 4 4 பேர் செத்த உடனே எம்ஜிஆருக்கு எதிராக இதே கருணாநிதி கொண்டு போய் கமிஷன் அமைச்சார் இந்திரா காந்தி, ரே கமிஷன். அப்போ அது அந்த ரே கமிஷன் அதுக்கப்புறம் எம்ஜிஆர் தன்னுடைய சாதுரியத்தினால் அது இல்லாமல் பண்ணார்.
அப்படியே மாதிரி மத்திய அரசாங்கம், இப்போ இருக்கிற பாஜக அரசாங்கம் நினைத்தால் ஒரு கமிஷன் ஆஃப் என்கொயரி, ஒரு விசாரணை கமிஷன் அமைங்க இந்த கள்ளச்சாராயம் விஷயமா. அவங்க விசாரித்த அறிக்கை கொடுத்த உடனே அந்த அறிக்கையை பார்த்துட்டு இவங்களுக்கு வந்து சட்டம் ஒழுங்கு இங்கே கெட்டு விட்டதுன்னு சொல்லி அந்த அறிக்கையை வச்சு இவங்களை நீங்கள் டிஸ்மிஸ் பண்ணலாம். ஆனால் செய்வீங்களா? தலைகீழாக நின்னாலும் பாஜக செய்ய மாட்டாங்க. அதனால் சிபிஐ விசாரணை வேண்டுமென்றால் உயர் நீதிமன்றத்துக்கும் உச்ச நீதிமன்றத்துக்கும் போங்க. உண்மையிலேயே நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டிங்கன்னா மத்திய அரசாங்கம் ஒரு விசாரணை கமிஷனை போட்டு அறிக்கை வாங்கி இந்த ஆட்சியை டிஸ்மிஸ் செய்யுங்கள். இதெல்லாம் நடக்கலைன்னா இன்னும் பல சாவுகள் கள்ளச்சாராயத்தின் மூலமாக நடக்கும். காரணம், கள்ளச்சாராயத்தை காய்ச்சுபவர்களே திமுக காரங்க தான். இந்த கள்ளச்சாராயத்தை ஒழிக்கிறதுக்கு இன்னும் ஒரு வழி என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த தென்னங்கல் பனங்கல்லெல்லாம் இறக்குவதற்கு அனுமதி கொடுங்க. கிராமத்தில் இருக்கிறவங்க குறைஞ்ச செலவில் அந்த கல்லை குடிச்சிட்டு இதாகலாம், அதன் மூலம் கள்ளச்சாராயம் குறையும். அதனால் கள்ளச்சாராயம் இன்னும் அதிகமாகும். இந்த ஆட்சியில் வந்து திறமையில்லாத ஒரு முதலமைச்சரிடம் நாடு மாட்டிக்கொண்டிருக்கிறது. அவருக்கு எப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே தெரியவில்லை. அதனால் இன்னும் இந்த கள்ளச்சாராய மரணங்கள் தொடரும். அதை தொடராமல் தடுத்து நிறுத்த வேண்டுமானால் stalin சில ராஜதந்திரங்களை செய்ய வேண்டும். ராஜதந்திரம் அவருக்கு சுத்தமாக கிடையாது. ராஜதந்திரத்தை சொல்லிக் கொடுப்பவர்களும் அவருக்கு அருகில் கிடையாது. அதனால் ஆண்டவனை பிரார்த்திப்போம், இது போன்ற சாவுகள் இனிமேலும் நடக்காமல் இருக்கட்டும் என்று. இத்துடன் இன்றைய அரசியல் ஆடுகளம் நிறைவு பெறுகிறது. மீண்டும் நாளை புதிய செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம், ஜெயந்த்.